கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். எபேசியர் 1வது அதிகாரம் 3வது வசனம். கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமென். சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். சாதாரண ஆசீர்வாதம் அல்ல, உன்னதங்களில் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். ஆசீர்வாதம் என்று பார்க்கும்போது நாம் நினைக்கிறபடி உலகத்தின் ஆசீர்வாதம் மாத்திரமல்ல, ஆவிக்குரிய ஆசீர்வாதம். ஜெபத்திலே ஆசீர்வாதம். வேதம் வாசிக்கும் போது வேதத்தின் ஆழத்தை காணும்படியான கண்கள் திறப்பது ஒரு ஆசீர்வாதம். ஜெபத்தை செய்ய முடிவதும் ஒரு ஆசீர்வாதம் தான். ஆண்டவருடைய வார்த்தையை சொல்ல முடிவதும் ஒரு ஆசீர்வாதம் தான். சாட்சி சொல்வதும் ஒரு ஆசீர்வாதம் தான். ஆண்டவருக்கென்று தொடர்ந்து வாழ்வதும் ஒரு ஆசீர்வாதம் தான். நாம் தொடங்கின இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தொடர்ந்து நாம் பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறதும் தேவன் நமக்கு தந்த ஒரு ஆசீர்வாதம் தான். பாவத்திலே சிக்காதபடி, சாபத்திலே சிக்காதபடி ஆண்டவர் நமக்கு ஏற்படுத்தின இந்த பரிசுத்த பாதையிலே, ஆவிக்குரிய பாதையிலே நாம் விழாமல் சென்று கொண்டிருப்பதும் அவர் நமக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதங்கள் தான். இப்படி ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்று பார்க்கும்போது அநேக ஆசீர்வாதங்களை நாம் பார்க்க முடியும். தேவன் அவ்வண்ணமான ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில தந்திருக்கிறார். உலக பரவான ஆசீர்வாதமும் உண்டு, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் உண்டு. ஆனால் நம்மிடத்திலே ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் அநேக நேரங்களிலே மறந்து விடுகிறோம். அநேக நேரத்தில் அந்த ஆசீர்வாதங்களை மறந்துவிட்டு வேறு சில ஆசீர்வாதங்களுக்காக ஆண்டவரிடத்தில் மன்றாடி கொண்டிருக்கிறோம். அவர் நமக்கு தந்த ஆசீர்வாதங்களை நாம் மறந்து இருக்கிறோம். இந்த நாளில் அதை நினைவு கூற வேண்டும். தேவன் நமக்கு தந்த ஆசீர்வாதங்களிலே நாம் போதுமென்ற மனதோடு காணப்பட வேண்டும். அவர் நம்மை தந்த ஆசீர்வாதத்திலே நாம் மனமகிழ்ச்சியாய் காணப்பட வேண்டும். அவர் நமக்கு தந்த ஆசீர்வாதத்தை கொண்டு இந்த உலகத்தை வெல்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அவர் நம்மை ஆசீர்வதித்தபடியே நாம் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக பெற்றுக்கொள்ள தகுதியான பாத்திரமாய் நாம் காணப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தகுதியான பாத்திரமாய் நாம் காணப்படும் போதுதான் சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லியிருக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். வெடிப்பான பாத்திரமாய், முறுமுறுக்கிற பாத்திரமாய், தேவனுக்கு பிரியமில்லாத பாத்திரமாய், தேவனை விட்டு தூரம் போகிற பாத்திரமாய், ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து பிடுங்கப்பட்ட பாத்திரமாய், ஆண்டவருடைய சன்னிதானத்திலிருந்து பிடுங்கப்பட்ட பாத்திரமாய் நாம் காணப்பட்டால் நிச்சயம் ஆசீர்வாதத்தை காணக்கொள்ள முடியாது. நாம் நாட்டப்பட்டு அவருடைய சமூகத்திலே உறுதியாய் இருந்து அவருடைய ஆவிக்குரிய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பலங்களையும் நாம் பெற்றுக்கொள்ளும் போது அவர் சகலவித ஆசீர்வாதங்களால் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இந்த நாளிலே நாம் ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறோம், நன்மைகளை தேவனிடத்தில் பெற்றிருக்கிறோம். அதற்கு நாம் நன்றியுள்ளவர்களாய் காணப்படுவோம். நிச்சயம் நாம் உன்னதங்களில் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை, சகல ஆசீர்வாதங்களை பெற்று சந்தோஷமாய் வாழும்படியாக, நாம் வெற்றியை பெற்றுக்கொள்ளும்படியாக, நன்மையை பெற்றுக்கொள்ளும்படியாக, ஆவிக்குரிய ஓட்டத்திலே நாம் சரியாய் ஓடி முடிக்கும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்வார். நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு காத்து கொள்ளும்படியாக, அந்த ஆசீர்வாதத்தை நிலைத்து வைத்துக் கொள்ளும்படியாக, அந்த ஜெபம் என்ற ஆசீர்வாதம், வேதம் வாசிப்பு என்ற ஆசீர்வாதம், சாட்சி என்ற ஆசீர்வாதம், ஆவிக்குரிய வாழ்க்கையில நிலைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நாம் காத்து கொண்டு அன்பண்ணமான ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை நிலைத்திருக்கும் போது நிச்சயம் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களின் தேவன் நம்மை நிரப்பி ஆசீர்வதிப்பார். சந்தோஷத்தோடு காணப்படுவோம். தேவன் பெரிய காரியங்களை செய்வார்.